திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. சர்வதோஷத்தால் திருமணம் தள்ளி போவதை தடுக்கவும், ஏதேனும் காரணத்தால் பிரிந்த தம்பதியர் கூடி வாழவும் ஓத வேண்டிய பதிகம். பாடல் 4. ஒளி நீர் சடையில் கரந்தாய் உலகம் பலி நீ திரிவாய் பழியில் புகழாய் மலிநீர் மருகல் மகிழ்வாய் இவளை மெலிநீர் மையல் ஆக்கவும் வேண்டினையே. பாடலின் பொருள்: முழங்கி வந்த கங்கையை தன் சடையின் மீது மறைத்தவனே, உலகெங்கினும் சென்று பலியேற்று திரிபவனே, குற்றமற்ற புகழாளனே, நீர் நிறைந்த திருமருகலை தனது இடமாக கொண்டு மகிழ்பவனே, இப்பெண்ணை மெலியும் நீர்மையல் ஆக்கவும் விரும்பினையோ என்று கூறுகிறார் திருஞான சம்பந்த சுவாமிகள். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.